வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது அனைவரையும் வசியம் செய்யும் ஒரு அற்புதமான சிவ மந்திரத்தை பற்றி. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மந்திரம் மிகவும் எளிமையான அற்புதமான சிவ மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்வதனால் மனிதர்கள் முதல் மிருகங்கள் வரை அனைவரும் உங்களுக்கு வசியமாவார்கள். நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும் மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பரம்பரைக்கே பாவம் வந்து சேரும் என்று சித்தர்கள் சொல்லியுள்ளனர். இப்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லப்போகிறேன், கவனமாக கேளுங்கள். ஓம் கிளியும் ஏ நம சிவ, இதுதான் manthrigam. இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு லட்சம் தடவை ஜபம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகிவிடும். பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் யாரை vasiyam செய்ய வேண்டுமோ அவரின் புருவ மத்தியை பார்த்து ஓம் கிளியும் ஏ நம சிவ என்று மூன்று முறை சொல்ல அவர் உங்களுக்கு உடனடியாக வசியமாவார். நீங்கள் கேட்பது அனைத்தும் கொடுத்து உங்களுக்கு உதவி செய்வார். நன்மைக்கு மட்டும் இதை பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.